தாம்பரம் அருகே திருமணம் செய்து கொள்வதாக இளம் பெண்களிடம் ஆசை வார்த்தை கூறி தனிமையில் இருக்கும் வீடியோவை வைத்து மிரட்டி பாஜக இளைஞரணி செயலாளர் பணம் பறித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தாம்பரத்தை அடுத்த செம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் tamilarasan. தனியார் சட்டக்கல்லூரியில் இறுதியாண்டு படித்து வரும் இவர் பாஜகவின் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட இளைஞரணி செயலாளராகவும் இருந்து வருகிறார். இந்த நிலையில் காமராஜபுரம் பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவரை கடந்த 6 ஆண்டுகளாக தீவிரமாக காதலித்து வந்துள்ளார். அதோடு அந்த பெண்ணை தனது வீட்டிற்கு அழைத்து வந்து பெற்றோர் உதவியுடன் திருமணம் செய்வதாக கூறி மூளை சலவை செய்து சிறிது சிறிதாக 30 லட்சம் ரூபாய் பணத்தையும் 15 சவரன் தங்க நகைகளையும் வாங்கியுள்ளார். இந்நிலையில் tamilarasan வைத்திருந்த லேப்டாப்பை அப்பெண் சோதனை செய்தபோது இன்ஸ்டாகிராமில் பல பெண்களுடன் தொடர்பில் இருந்தது தெரிய வந்துள்ளது. இது குறித்து அவரிடம் கேட்டபோது அப்பெண்ணையும் தனிமையில் இருக்கும்போது வீடியோ எடுத்து வைத்ததாக மிரட்டிய tamilarasan மீண்டும் பணத்தை பறித்துள்ளார். இச்சூழலில் சம்பந்தப்பட்ட அந்த பெண் பெற்றோரிடம் தெரிவித்ததால் சிட்லப்பாக்கம் மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. தமிழரசனை கைது செய்த போலீசார் லேப்டாப் மற்றும் செல்போனில் சோதனை செய்ததில் 10க்கும் மேற்பட்ட பெண்களின் ஆபாச வீடியோக்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆந்திராவைச் சேர்ந்த இளம் பெண்ணிடமும் திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி 5 லட்சம் ரூபாய் வரை பணத்தை மிரட்டி பறித்ததாக அந்த பெண்ணும் புகார் அளித்துள்ளார். இதனையடுத்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தமிழரசனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர். மேலும் தமிழரசனால் எத்தனை பெண்கள் ஏமாற்றப்பட்டுள்ளனர் என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணையில் இறங்கியுள்ளனர்.